எல்லோருக்கும் வணக்கம் இந்த திரைப்படத்தை பத்தி முக்கியமாக எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா என்னப்பட்டது அப்படின்றது முதல்ல சொல்லிடுறேன் நான் ரொம்ப தேங்க்ஸ் மேம் நீங்க எப்படி சொன்னது ரொம்ப ஷாக்கிங்காகவும் ரொம்ப இன்ப அதிர்ச்சியாகவும் இருந்தது அதே மாதிரி வந்து என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா பட்டது அப்படின்னா வந்து இது லைவ் சவுண்ட் பண்ணியிருக்காங்க விருமாண்டிக்கு அப்புறம் வந்து லைவ் சவுண்ட் பண்ணி நடிச்சிருக்கிற இந்த படம் இந்த படத்துல வந்து திரும்பி நான் அந்த சீன்ஸ் எல்லாம் பாக்கும்போது சில நேரத்துல வந்து ஒரு அழுத்தமான உணர்ச்சிகளை லைவ் சவுண்ட் மாதிரி கேப்சர் பண்றது திரும்பி ரீக்ரியேட் பண்றது டப்பிங்ல ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அதுக்கு வந்து ஆனந்துக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும் ரொம்ப ரொம்ப ஒரு மெனக்கடல் இருக்கணும் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து அவர் தீர்மானமான ஒரு முடிவு இருந்தது அவர்கிட்ட நான் வந்து இது லைவ் சவுண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு அவருடைய ஃபர்ஸ்ட் மூவி மூவியும் லைவ் சவுண்ட் பண்ணி இருக்கிறதுனால ரொம்ப தைரியமாக வந்து பண்ணார் அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்த போது வந்து இன்னும் சந்தோஷமா இருந்தது ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இந்த இந்த படம் ரொம்ப முக்கியமானதா எனக்கு படுது தமிழ் சினிமாவுக்கு கூட வந்து இது ஒரு முக்கியமான படமா எனக்கு படுது என்னன்னா டெக்னிக்கல்லி வந்து இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தா கூட இதை தைரியமா முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய இடத்துல யாருமே வரலை அப்படின்ற போது இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து தைரியமா லைவ் சவுண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸும் முன்னுக்கு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் மற்றபடி வந்து ஜி வி பிரகாஷ் இஸ் ஐ நோ ஐம் அ ஃபேன் ஆஃப் ஹிஸ் மியூசிக் அண்ட் இங்கே வந்து அஸ் ஐ பிகம் அ ஃபேன் ஆஃப் த பர்சன் ஹி அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஹேட் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல பாட்டு பார்த்த உடனே யாருக்குமே எதுவுமே ஒரு நெகட்டிவ் வேர்டே சொல்ல முடியாத ஒரு பர்சன் இந்த ஃப்ரைடே ஃப்ரைடே படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்றதுல வந்து நான் நினைக்கிறேன் அவர் நடிக்கிற படங்கள் வேணும்னா வந்து கொஞ்சம் டைம் இருக்கும் பட் நீங்கள் மியூசிக் பண்ற படம் வர்றதுனால அப்படி நினைக்கிறாங்க போல இருக்கு ஒவ்வொரு ஃப்ரைடேக்கும் படம் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு பட் நான் கேட்டேன் கூட நீங்கள் எப்படிங்க உங்களுடைய டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்னு அப்படின்னு பட் ஹி மீ அ வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா பண்ண வேண்டிய வேலையை அப்போ பண்ணி முடிச்சிருவேன் அதனால தான் வந்து என்னால் எல்லாத்தையும் பண்ண முடியுது அப்படின்ற ஸோ என்னுடைய ரொம்ப ஃபேவரட் ஆக்டர்ஸ் அப்படின்றதுல ஒரு ஆக்டர் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் ரொம்ப பெருமையாக நம்ம சொல்லிக்கலாம் நம்மளுடைய இங்கிருந்து ஒரு நல்ல ஆக்டரை வந்து இந்தியாவுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆக்டர் அவளை வந்து இவ்வளோ அழகாக காமிச்சிருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் ஸோ இளவரசு சார் மேம் நந்தினி எல்லாருமே வந்து இந்த ஆக்சுவலாக லைஃப் சவுண்டு பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் அதுக்கு வந்து ரொம்ப கரெக்டான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அண்ட் ப்ரொடியூசர் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து நம்ம எடுக்கிறோமே இந்த படத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக இருக்குமோ அப்படின்றத யோசிக்காம இது சொல்லப்பட வேணும் அப்படின்னு அவர் எடுத்திருக்காரு அதுக்கு மெனக்கெட்டு இருக்காரு ஒவ்வொரு முறையுமே வந்து ஒரு ஸ்கெட்யூலிங் பண்ணுறதா இருக்கட்டும் அதுல வந்து டைரக்ஷன் டீம்னுடைய மிகப்பெரிய ஒர்க்கை நான் பார்த்துருக்கேன் அவர்கிட்டயே நான் வந்து கிட்ட சொல்லியிருக்கேன் ரொம்ப நல்ல டீம் இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாடல் பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த மாதிரியான ஒரு சில்லென்று காற்று மாதிரி இந்த ஒரு கோடை காலத்தில் வரப்போகுது இந்த படம் எல்லாரும் பார்த்துட்டு இது நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறீங்க இருந்தாலும் இன்னும் நல்லா எழுதுங்க தேங்க்யூ